கோவக்காய் வாங்கி வச்சுருக்கேன் 1/4 கிலோ போல். அதை varuval செய்வது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. கோவக்காய்க்கு ஒரு பவுடர் அரைச்சிக்கிறேன்னு அதை அரைச்சிக்கிடுவோம். இப்போ 2 ஸ்பூன் போல் நிலக்கடலை போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ நிலக்கடலையும் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்துருச்சு. ஒரு மிக்ஸி சாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கோவங்காய் வறுக்கிறதுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் விடணும். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகும் உளுந்தும் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கோவக்காயை வந்து நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன், இதையும் போடுவோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு 1.5 பொடி போல் மிளகா பொடி போட்டிருக்கேன். இப்போ கோவக்காய் வதங்குறதுக்கு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி விட்டுக்குருவோம். இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து சுருங்கி வரட்டும். இப்போ கோவங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வறுத்து வச்ச பவுடரை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு வதங்கி. கோவக்காய் varuval ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.